உயிருக்கு பின் உறவு சிறுகதை. ஆசிரியர் உமா குருமூர்த்தி அவர்கள். உள்ளே ராமாயணம் படித்து கொண்டு இருக்கிறார்கள். என்றோ பெருமாள் கோவிலை இடித்துவிட்ட பாவத்துக்காக இன்று செய்யும் பிராயச்சித்தமோ இது? செம்மண் கரை கட்டி சிங்கார வேலைப்பாடுகள் மெருகூட்ட இதழ் இதழாக அழகு விரிய பிரம்மாண்டமான தாமரை கோலம் வாசலில் படர்ந்தது. மங்கள சின்னமாக அது விளங்குகிறது. இந்தாடி நாகு, இன்னைக்கு போடுற கோலம்தான் அப்புறம் ஒரு வருஷத்துக்கு போடப்படாது. கொஞ்சம் நன்னா பார்க்கிறபடியா போடு. பத்து நாளா வீடு சூன்யம் பிடிச்சு கிடக்கு. சற்று முன் நாகு மெட்டி குலுங்க கோலமிட வந்தபோது அவள் தாயார் கூறிய சொற்கள். நன்றாக போடட்டும், நாளெல்லாம் போடட்டுமே, ஒரு வருஷத்துக்கு போடக்கூடாதுங்கிற சட்டமோ சாஸ்திரமோ இவர்களுக்கு வேண்டாம். யார் பார்க்க சொன்னது? என்னமோ சொல்லுவார்களே அதுபோல இன்றைக்கு எதுக்கு இந்த தடபுடல்கள் எல்லாம்? சுமங்கலி சௌபாகிய பிள்ளைகளுக்கும் பெண்களுக்கும் புது துணிகளை ஓதி கொடுக்கிறார்கள். பூவும் மஞ்சளுமா சுமங்கலியா போய் சேர்ந்துட்டா அவளுக்கு ஒரு குறைவும் வைக்கக்கூடாதுன்னு பத்து நாள் காரியத்தை ஜாம் ஜாம்னு நடத்தி விட்டான் கோண்டு. வாங்கி கொடி அம்மா அலமு, உனக்குத்தான் இந்த புடவை. அரைச்சு கொடுக்கும் அலமுவுக்கு புடவை, அரை அங்குலம் ஜரிகை பார்டர் போட்ட ஆர்ட் சில்க் புடவை. எனக்கு சிரிப்புத்தான் வந்தது. யாரை மூலாதாரமாக வைத்து இந்த காரியங்கள் யாவும் நடக்கின்றனவோ அவள் உயிருள்ள வரையிலும் ஒரு முழம் துணி கூட இவர் கையால் வாங்கி கட்டி கொண்டது இல்லை. உயிருள்ள வரை அரை பழசுக்கும் குறை கந்தலுக்கும் பிறர் கையை எதிர்பார்த்து நின்றவள் அவள். இப்போது உயிருக்கு பின் அவளுக்காக அவள் பெயரை சொல்லி ஒரே தடபுடல். உயிருக்கு பின் ஒரு குறையும் வைக்காதவர் அவள் இருக்கிற போது அவளை எப்படி கவனித்து கொண்டார் என்பது. காலமெல்லாம் அவளை துக்கப்பட வைத்தவர்கள் இன்று அவளுக்காக துக்கம் கொண்டாடுகிறார்கள். ஆமாம், இதெல்லாம் செய்யாவிட்டால் இவர்களை கர்மம் பிடிக்கும் என்று பயப்படுகிறார்கள். மூத்தாளுக்கு செய்ய வேண்டிய கர்மத்தை முறையோடு செய்யாவிட்டால் தனக்கும் தன் குழந்தைகளுக்கும் தான் கேடு விளையும் என்று நாகுவுக்கு நடுக்கம். ம், இப்போது இதெல்லாம் எதுக்கு? நடக்கிறதை பார்ப்போம். ஏண்டியம்மா நாகு, அனுவோட ஆம்படையான் வந்திருக்கானோ?
கூடத்திலே கூடியிருந்த பெண்டுகளுக்கிடையே ஜானு பாட்டியின் குரல். ஓ, வந்திருக்காரே அனு, அம்மா அனு, நீயும் உங்க ஆத்துக்காரருமா வந்து பாட்டியை நமஸ்காரம் பண்ணி ஆசிர்வாதம் வாங்கிக்கோங்கோ. மனையில் இருந்தபடியே நாகு மெல்ல மகள் அனுவுக்கு அழைப்பு விடுகிறாள். புது புடவை சலசலக்க வரும் அனுவை தொடர்ந்து சிரித்த முகமும் அழகிய உருவமும் கொண்ட வாலிபன் ஜரிகை வேட்டி சரசரக்க ஜானு பாட்டியின் முன்னால் வந்து நிற்கிறான். வலது கையை உயர்த்தி புருவங்களின் மேல் அணைத்து கொண்டு கண்களை இடுக்கி இருவரையும் நோக்குகிறாள் ஜானு பாட்டி. நோய் நொடி இல்லாம தீர்காயுச வாழணும். வணங்கி எழுந்த இருவருக்கும் அவள் வாய் ஆசி வழங்குகிறது. தொடர்ந்து, ஏண்டி பொண்ணே, நேத்தைக்கு செலவெல்லாம் உன்னோடது தானே என்றும் கேட்கிறாள். ஆமாம் பாட்டி. இத்தனைக்கும் அனு பெத்த பெண் இல்லை, அணுவாத்துல நன்னா அத்தனையும் செய்துண்டு வந்துட்டா. ஒன்பதாம் நாள் ஊருக்கெல்லாம் ஜாங்கிரியும் குஞ்சாலாடுவும் இட்லியும் வடையும் சுண்டலும் போட்டாளே, அதுவும் அணுவாத்து செலவுதான். நேத்திக்கும் இலைக்கு விதவிதமாய் பட்சணமும் பாடியும் செஞ்சு வச்சிருந்தா. அதெல்லாம் அனுவோட மாமியார் எதையும் விடமாட்டாள். நாகுவின் தாயார் பெருமை பொங்க அடுக்கிக் கொண்டே போனாள். போதுமே பிரதாபம், செத்தவள் இருந்தபோது பத்து நாட்கள் பட்டினி கிடந்தாலும் ஏன் என்று கேட்பாரில்லை இந்த வீட்டில். இதோ இன்றைக்கு கோட்டை அடுப்பை கட்டி எட்டு பரிசாரகர்கள் வந்து விதவிதமாக சமைக்கிறார்களே. இந்த இடத்திலேதான் அவள் பசியும் பட்டினியுமாக, கண்ணீரும் கம்பலையுமாக, கந்தலும் சிந்தையுமாக ஒரு வாய் தண்ணீர் இறைத்து குடிக்கக்கூட உரிமை இல்லாமல் ஒடுங்கி கிடப்பாள். சாதாரணமாக அந்த நாளைய பிள்ளைகள் அம்மா கோண்டு வாயிருப்பார்கள். அப்படி சொல்வது உண்டு. அவரே கோண்டுதான், ஆனால் அம்மா கோண்டு அல்ல. அடியம்மா, மாமியார் படுத்தினால் விடிவு உண்டு, புருஷனே விரோதியானால் விமோச்சனம் ஏதுடி என்று இதே ஜானு பாட்டி அவளை எப்போதாவது ஆற்றங்கரையிலே சந்திக்கும் போது புலம்பியது உண்டு. ம் அவளுக்கு விமோச்சனம் விடிவு இல்லாமலே வாழ்வு முடிந்துவிட்டது. இனி அவளால் விபரீதம் விளைந்துவிடக்கூடாதே என்றுதான் இன்று இவ்வளவு ஆர்ப்பாட்டங்கள். அடே கோண்டு, பெண் பாவம் பொல்லாததுடா. ஏழேழு பிறவிக்கும் அது சும்மா விடாது. பாவம் தாயில்லாத பொண்ணு, தாலியை கட்டி கூட்டிண்டு வந்தாச்சு, நீதாண்டா அதுக்கு எல்லாம் என்று கயிற்றுக்கட்டிலில் படுத்தபடியே இருமல்களுக்கு இடையே ஆதங்கத்துடன் அறிவுரை வழங்குவாள் அவர் அன்னை, நோய் கொண்ட கிழவி. அந்த தாலியை வேணும்னா அவிழ்த்து கொடுத்துட்டு அப்பன் வீட்டுக்கே அவள் போயிடட்டும், எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. அலட்சியமாக அவரிடமிருந்து பதில் வரும். அடப்பாவி, என்னடா சொல்ற? நீ நன்னா இருப்பியா? அக்கிரமம் பண்ணாதேடா.
அலறி துடிக்கும் அன்னையின் கண் எதிரேயே அக்கிரமத்தை தொடர அவர் திண்ணைக்கு போய்விடுவார். அங்கேதான் சீட்டாட்ட நண்பர்கள் காத்து இருப்பார்களே. அவருக்கு நினைத்த பொழுதெல்லாம் பணம் வேண்டாம். அதற்கு அவள் கருவியாக பயன்பட வேண்டாம். அவளுடைய அப்பா இருக்கும் வரையிலும் அது முடிந்தது. அவருக்கு அப்புறம் அவளுடைய அண்ணன்மார்கள் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. தொட்டதற்கெல்லாம் அடித்து கொள்ளும் அவர்களுக்கு அவளை பற்றிய விஷயத்தில் அபிப்பிராய பேதமே இராது. ஆம், நினைச்ச பொழுதெல்லாம் கொட்டி கொடுக்க இங்கே குபேர பட்டணம் கொள்ளை போகவில்லை. இஷ்டம்னா வச்சுண்டு வாழட்டும், கஷ்டம்னா அனுப்பி விடட்டும். அவள் வந்த பொழுதெல்லாம் இருவரும் இப்படியே சொல்லி திருப்பி அனுப்புவார்கள். சுவரில் அடித்த பந்து போல இங்கும் அங்குமாக எங்கும் நிம்மதியின்றி லோல் படுவாள் அவள். இப்படி சில ஆண்டுகள். கிழவி இருக்கும் வரையிலும் ஏதோ ஒரு விதமாக அவள் காலத்தை அந்த வீட்டில் ஓட்ட முடிந்தது. ஒரு நாள் கிழவியின் காலம் முடிந்தபோது அவளுடைய தனி வாழ்வும் ஆரம்பமாயிற்று. எத்தனை நாளைக்கு நாமே வச்சு சோறு போட முடியும்? உங்க அண்ணாவும் பாத்தியப்பட்டவர் தானே, கொஞ்ச நாளைக்கு அங்கேதான் போய் இருக்கட்டுமே. கல்யாணம் காத்தி தான் பண்ணி கொடுப்பா. கஷ்ட நஷ்டத்துக்குமா காலமெல்லாம் கூட நிற்க முடியும்? ஒரு வழியும் கிடைக்கலன்னா உழைச்சுத்தான் சாப்பிடணும். எத்தனை நாளுக்குத்தான் ஒருத்தருக்கு பாரமாக இருக்க முடியும்? சின்ன மண்ணியும் பெரிய மண்ணியுமாக பின்னணி கீதம் இசைத்தார்கள். இப்படி சில ஆண்டுகள். வேலைக்காரியாகவாவது அவர் வீட்டில் விழுந்து கிடக்கிறேன் அண்ணா, என்னை கொண்டு போய் விட்டுவிடு என்று ஒரு நாள் தமையனுடன் புறப்பட்டாள். ஆனால் அவர் அவளை ஏற்றுக்கொள்ளும் நிலையில் இல்லை. அவளும் அண்ணாவும் அவர் ஊருக்கு போய் பஸ் ஸ்டாண்டிலே இறங்கிய போது தூரத்தில் கையிலே கங்கண சரடு மின்ன, தம் கழுத்தில் மங்கள சரடு மின்ன செல்வமே உருவாக இணைந்து வந்து கொண்டிருக்கும் பெண்ணின் கையுடன் கைகோர்த்து கொட்டும் மேளமுமாய் மஞ்சள் வேஷ்டியும் மலர்ந்த முகமுமாய் பஸ் ஸ்டாண்டுக்கு அருகிலிருந்த குளத்தில் பாலிகை கரைக்க வந்து கொண்டிருந்தார் அவள் கணவர். அண்ணா அர்த்த புஷ்டியுடன் அவளை பார்த்தான். அவள்லாம் நெருங்கி வர்றதுக்குள்ள நாம திரும்பி விடணும் அண்ணா. என்ன சொல்ற? அந்த அயோக்கியனை சும்மா விட்டுட்டு? ஆமண்ணா, அவருக்கு ஏத்தவளை அவர் தேடிக்கொண்டிருக்கிறார். பணக்கார பொண்ணுன்னு பார்த்தாலே தெரியலையா? நடந்து முடிஞ்ச காரியத்துக்கு நாம் குறுக்க போய் நின்று என்ன பலன் ஏற்பட போறது? சும்மா விடக்கூடாது அவனை, கோர்ட்டு வரைக்கும் போனாலும் பரவாயில்லை. அவளுக்கு சிரிப்புத்தான் வந்தது. அவ்வப்போது அஞ்சு பத்து அவளுக்காக செலவழிக்க மனது வராத மன்னிகள் அவளுக்காக ஆயிரம் இரண்டாயிரம் என்று செலவழிக்க மனம் ஒப்புவார்களா? மேலும் கோர்ட்டு கேஸு என்று அவருடைய மானத்தை வாங்கவும் அவள் தயாராக இல்லை. கூட்டம் நெருங்கி வர்றதுக்குள்ள நான் இந்த பஸ்ஸில் ஏறி உட்கார்ந்துண்டு இருக்கேன்.
நீ போய் நம்ம ஊருக்கு அடுத்த பஸ் எப்பன்னு விசாரிச்சுண்டு வா அண்ணா. காலியாக கிடந்த பஸ் ஒன்றிலே ஏறி தலை மறைவாக நீண்ட ஆசனம் ஒன்றிலே தற்காலிகமாக படுத்து கொண்டாள் அவள். அந்த கணத்தில் அவளில் ஒரு வைராக்கியம் பிறந்தது. அதன் விளைவாய் அவள் அயராமல் உழைக்கவும் அதனை காசாக்கவும் தீர்மானம் செய்து கொண்டாள். அப்பளம் வேண்டுமா, அவல் இடிக்க வேண்டுமா, கல்யாண காரியம் செய்ய வேண்டுமா, அனைத்துக்கும் அவளை தேடி அனைவரும் வந்தார்கள். அவள் கை மணத்தது திருமணங்களிலும் மரண கிருத்தியந்தங்களிலும் கூட. இப்படி சில ஆண்டுகள் ஊரூராக சென்று உழைப்பை விலையாக்கிய அவள் கையில் நாலு காசும் சேர்ந்தது. ஓடாக தேய்ந்த அவள் உடம்பின் உறுதியிலே ஒரு நாள் கீறல் விழுந்தது. இனிமே தாங்காதண்ணா, அப்படி ஒரு நாள் திடீர்னு என் காலம் முடிஞ்சு போச்சுன்னா அவருக்கு சொல்லி அனுப்பு. இஷ்டம் இருந்தால் வந்து காரியங்களை செய்யட்டும், இல்லைன்னா ஊர்க்காரங்கள்லாம் சேர்ந்து கோவிந்தா கொள்ளி போட்டு விடட்டும் என்றாள் அவள். ஏம்மா அப்படி சொல்கிற காமு, நாங்கெல்லாம் இல்லையா என்றான் அவன் சின்ன அண்ணன். பெரிய அண்ணன் அப்போது அவளுடன் இருக்கவில்லை. அவளுக்கு சிரிப்பு வந்தது. அதுவே கடைசி சிரிப்பாயிற்றாம். மறுநாள் காலை அவள் காலம் முடிந்துவிட்டது. அப்பளத்துக்கு உளுந்தை களைந்து கொண்டிருந்தவள் நெஞ்சுவலி என்று சற்றே முற்றத்து குரட்டில் சாய்ந்தாள். களைந்த பருப்பை உலர்த்துவதற்குள் அவள் காலம் முடிந்துவிட்டது. அவள் விரும்பியபடியே அவருக்கு சொல்லி அனுப்பினார்கள். முப்பது வருஷங்களுக்கு மேலே முகாலோபனம் கூட இல்லாது இருந்தாச்சு. இத்தனை நாளாக இல்லாத உறவு இப்போது எங்கே இருந்து வரப்போறது என்று அவர் சொல்லவில்லை. ஆமா, என்ன இருந்தாலும் தாலி கட்டிய புருஷன் நான், நான் காரியங்களை செய்கிறது தான் முறை என்று புறப்பட்டு விட்டார். என்ன ஆச்சரியப்படுகிறீர்களா? போயிட்டு வரேன் நாகு, இல்லைன்னா அந்த கர்மம் நம்மைத்தான் பிடிக்கும் என்று அவர் உள்ளே தம் இளம் மனைவியிடம் கூறிக்கொண்டு இருந்ததை கேட்க நேர்ந்ததால் ஆச்சரியப்பட மாட்டீர்கள். இருக்கிற வரை அவள் அருமை பெருமையை உணராதவர்கள், அவளுக்காக ஒரு சொட்டு கண்ணீர் விடாதவர்கள் இன்று அவளுடைய அரிய குணங்களை சொல்லி சொல்லி பாடி பாடி அழுதார்கள். எல்லாம் அவர்கள் சுயநலம் கருதித்தான். இல்லாவிடில் அவள் ஆவி அவர்களை சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்குமாம். அன்று ஒரு வேளை சோற்றுக்கு ஊராரிடம் காட்டி கொடுத்தவர்கள் இன்று கௌரவமிக்க அரிய விருந்தினரை உபசரிப்பது போல அவள் ஆவிக்கு உபசரணை செய்து ஆனந்தப்படுகிறார்கள். ஆம், இந்த பனிரெண்டு நாட்களும் அவளுக்கு, அதாவது அருவமாகிவிட்ட எனக்கு ராஜயோகம்தான். இமையிலே இடர்பாடு உற்று இன்னல் பல கண்ட என்னை கரையேற்றி மறுமையில் மனத்துடன் பிதுருக்களுடன் சேர்த்துவிட பாடுபடுகிறார்கள். இல்லாவிடில் அவர்கள் இடர்கள் ஏற்க நேருமாம், கர்மம் சுற்றுமாம்.
எனக்கு சிரிப்புத்தான் வந்தது. அத்தனை அல்லல்கள் பட்டு அவதியுற்று உரிமைகள் இழந்து உயிர் ஒடுங்கி நின்ற போதே நான் அவர் மேல் வைரம் கொண்டு விரோதம் பாராட்டி தீங்குகள் செய்யவில்லையே. தான் துயருற்றாலும் தன்னை தொட்டு தாலி கட்டிய தோஷத்துக்காகவாவது அவர் நன்கு வாழ வேண்டும் என்று தியாகத்தீயிலே தன்னை புடமிட்டு கொண்டு வாழ்ந்தவள் ஆகிய நான் இன்று இறந்து போன பின் இன்னல் விளைவிக்கவா போகிறேன்? தெய்வத்துக்கு தீங்கு செய்ய பக்தன் நினைத்தது உண்டா? அன்றும் இன்றும் நான் அவரை தெய்வமாகத்தான் மதிக்கிறேன். திடீரென்று கூடத்தில் கூட்டத்தில் ஒரு சலசலப்பு. ஐயோ அனு, அனு மயக்கம் போட்டுட்டாளே, என்னடி ஆயிடுத்து உனக்கு? டாக்டரை கூப்பிடுங்கோளேன். அழுது பிரலாபிக்கும் நாகுவின் குரல். கூட்டமெல்லாம் செத்த விலகுங்க, காற்று வரட்டும், தண்ணி கொண்டு வாருங்க, விசிறியை எடுத்துண்டு வாடி. செத்தவளை நினைச்சு விபூதியை எடுத்து இடுடி நாகு. இது ஜானு பாட்டியின் கட்டளை. ஆகட்டும் பாட்டி. குற்றம் குறை இருந்தாலும் நீதாமா மன்னிச்சுக்கணும். என் குடும்பத்துக்கு தெய்வமாகி நின்று என் பொண்ணை காப்பாத்துமா? நாகுவின் வேண்டுதல். விபூதியை எடுத்து பெண்ணின் நெற்றியில் இடுகிறாள். அவர் கூட உள்ளத்திலே என்னை நினைத்து அரை வினாடி கண் மூடுகிறார். நான் இருக்கும்போது அவருக்கும் எனக்கும் இல்லாத உறவை இப்போது ஏற்படுத்தி கொள்ள நான் தான் அணுவின் வயிற்றிலே புகுந்து கொண்டு இருக்கிறேன். பத்து வருடங்களாக திறக்காத அணுவின் வயிறு திறக்கப் போகிறது என்பதை டாக்டர் வந்து அவர்களுக்கு உணர்த்தி விடுகிறார். செத்தும் கொடுத்த சீதகாதி பிறந்த மண்ணில் உதித்த பெண் நான். செத்தும் கெடுக்க மாட்டேன் என்பதை உணர்ந்து கொண்ட அவர்கள் என்னை தெய்வமாக வழிபடுகிறார்கள். ஆம், உயிருக்கு பின் தான் எனக்கு உறவு. அன்பானவர்களே, உமா குருமூர்த்தி அவர்கள் எழுதிய உயிருக்கு பின் உறவு சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.